டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லை ட்ரெயிலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு அதனுடைய முழு விரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம பதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ஸ்கொயர் செஸ் ட்ரெய்லர் தாங்க கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தான் ட்ரெய்லருடைய டயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தெளிவு ஓன கண்டிஷனில் தாங்க இருக்கு குறுக்கு சேனல் வந்து பத்தொம்பது சேனல் போட்ட ட்ரெயிலருங்க கீழே பிளாட்ஃபார்ம் எம்எம் சீட்டு வந்துடும் சைடு சைடு எம்எம் சீட்டுங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து பண்ணிட்டாங்க பெயிண்டிங்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து அடிச்சுட்டாங்க பம்ப் வந்து புதிய பம்பு வந்து போட்டிருக்காங்க அஞ்சு டன் கெப்பாசிட்டி உள்ள புதிய பம்பு வந்து போட்டிருக்காங்க இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ட்ரெய்லர் இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சரவணம்பட்டி பக்கத்தில் கரெக்டுமேடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கு ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்குந்திர மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்க மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே